ஹாய் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி இருக்கிறது அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றம். எந்த வழக்கும் இல்லைங்க. என்னன்னா, பொங்கலை முன்னிட்டு அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் திருவிழாவை கொண்டாடுறாங்க. இதோ என் பின்னாடி கூட நீங்க பார்த்தீங்கன்னா கலைஞர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. திருவிழா, இந்த பொங்கல் திருவிழா எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரியலூர் வழக்கறிஞர் சார்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பொங்கல் திருநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள், பெண் வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை கொண்டாடும் விதமாக நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியான கரகாட்டக்காரன், தப்பாட்டம், நாதஸ்வரம், பரதநாட்டியம் இன்னும் பல்வேறு கலை நிகழ்ச்சியை காலையிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்று மதியம் கையில் உரியடித்தல் போட்டி, கையிழுத்தல் போட்டி, பெண்களுக்கான இசைப்பந்து, இன்னும் பல்வேறு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்த இருக்கின்றன. இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு அனைவரும் பொங்கல் விழாவை சிறப்பிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் காலையிலிருந்து நாதஸ்வரம் வாசித்த, தப்பாட்டம் வாசித்த, கரகாட்டம் வாசித்த, பரதநாட்டியம் ஆடிய அனைவருக்கும் எங்கள் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம அரியலூர் மாவட்டத்துல பாரம்பரிய திருவிழாவான நம்ம பொங்கல் பண்டிகையை செம்ம கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம அரியலூர் கோர்ட்ல தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. சோ இங்க பாத்தீங்க அப்படின்னா லாயர்ஸ் செம்ம ஹாப்பியா ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க இவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், உங்க பேர் சொல்லுங்க.
அல்லி வழக்கறிஞர்.
அல்லி மேம், இப்போ நம்ம வந்து பாரம்பரிய திருவிழாவான இந்த கோலாகலமான பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ என்ன சொல்ல நினைக்கிறீங்க? இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து இப்போ நம்ம கொண்டாடுறதுக்கும் இப்போ நீங்க இங்க ஸ்டாஃப்ஸோட சேர்ந்து ஒரு குடும்பமா சேர்ந்து கொண்டாடுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அதை சொல்லுங்க.
நாங்கள் இதை வருடம் வருடம் எங்கள் அரியலூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இந்த பொங்கல் விழா கொண்டாடுறோம். பொங்கல் விழான்றதை விட இது எங்களுடைய குடும்ப விழா அப்படின்னு சொல்லணும். இதில் பொதுமக்கள் மற்றும் நீதிமன்ற பணியாளர்கள் நாங்கள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. இந்த விழாவின் சிறப்பு அம்சமே என்னன்னா, நாங்கள் சீனியர்ஸ் ஜூனியர்ஸ் அப்படிலாம் இல்லாமல் எல்லாரும் மற்றும் எங்கள் நீதிபதிகள் எல்லாருமே கலந்துப்பாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலை விழாக்களும் நடக்கும். சின்ன பிள்ளைங்களையும் வெளியிலேருந்து ஸ்கூல்ல இருந்து வந்து சின்ன பிள்ளைகள்லாம் அவங்களுடைய கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. மற்றும் கரகாட்டம், நம்மளுடைய பாரம்பரிய நடன இதுங்களான தப்பாட்டம் மற்றும் இன்னும் இதோட ஹைலைட் பாயிண்ட் என்னன்னு சொல்லணும்னா நம்ம ஜல்லிக்கட்டு காளைகள் ரெண்டு வராங்க. அவங்களையும் பார்க்கலாம். நீங்கள் ஃபோட்டோ எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் வந்திருக்காங்க. இது மற்றும் இந்த விழாவில் வந்து என்ன சிறப்பு அம்சம்னா, எங்கள் பழைய சீனியர்ஸ் இப்போ கோர்ட்டுக்கு வராதவங்க கூட வருவாங்க. இன்னைக்கு எல்லாரையும் பார்த்து நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம். பொதுமக்களும் கலந்துக்கிறாங்க. மற்றும் இதில் வந்து எங்கள் அரசு அரியலூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக உணவும் உண்டு பொங்கலுக்கு. நாங்கள் பொங்கலும் வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்துருக்கலாம். மிக்க நன்றி.
அதாவது மேம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜூனியர்ஸ், சீனியர், ஜூனியர் அண்ட் பொதுமக்கள், குடும்ப மக்கள் எல்லாருமே சமமா வந்து இங்க நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். சோ இது வந்து சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்ட் தானே மேம்?
சமத்துவ.
ஓகே, உங்க பேர் மேம்? தனலட்சுமி. தனலட்சுமி மேம். உங்க நேம்? மூகாம்பிகை. மூகாம்பிகை மேம். உங்க பேர்? லாவண்யா. லாவண்யா. உங்க? கோமதி. கோமதி மேம். அனைவரும் சமம். நமக்கு சமத்துவ பொங்கல் எப்பயுமே செம்மையா இருக்கும்.
இது வந்து இப்போ பொங்கல் விழா என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும் கிடையாது. இது மற்ற மனிதரின் மனத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய செயலாகும். எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு, எண்ணத்தோடு, ஒரே விதமான உடையோடு, ஒரு சிநேகத்தோடு இதை பழகிறது ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய மனதிற்கு இந்த விளையாட்டுகளை எப்படி தோன்றுகிறது?
இது ஒரு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது வழக்கறிஞர்கள் அனைவருக்கும். எப்போதுமே இந்த வழக்கு சம்பந்தமாக டென்ஷன்லேயே இருப்பாங்க. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி நடந்ததுனால ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்காங்க எல்லாமே. எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் இதை ஒரே உடையில் இருந்துக்கிட்டு ஒற்றுமையை பறைசாற்றிக்கிட்டு ஒரு மகிழ்ச்சியான இதோட ஒரு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகிற மாதிரி இருக்கும் இந்த நிகழ்ச்சி.
ஓகே சார், அதாவது வந்து நம்ம எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் வந்து ஆங்கரிங் பண்ணி கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தேன். ஒரு அட்வொகேட் சார் என்ன சொல்லிட்டாரு, நீ ஆணியை புடுங்கினது போதும், நான் கேள்வி கேட்டுக்கிறேன், நீ மைக்கை விடுன்ட்டாரு. அதனால இவர்கிட்ட நம்ம விடைபெற்றிருக்கோம். சார் பிடிங்க.
அரியலூர் மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் சார்பாக வந்து இந்த பொங்கல் விழாவை வந்து நீங்கள் கொண்டாடுறீங்க. ஒரு சக வழக்கறிஞராக நான் இந்த பொங்கல் விழாவை பற்றி உங்களை கேள்வி கேட்குறேன், அதுக்கு உங்களோட பதில் என்ன?
அனைத்து வழக்கறிஞர்களும் எந்த இன வேறுபாடும் பார்க்காம சமத்துவமாக இருந்து இந்த தமிழர் திருநாளை கொண்டாட பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தொடர்ந்து இது கொண்டாடப்படுகிறது.
தமிழகத்திலேயே குறிப்பாக அரியலூர் மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சி என்பது வந்து மிக சிறப்பாக கடந்த சில ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு தமிழர் பண்டிகை. இதை வந்து எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து கொண்டாடணுமோ அதை நம்ம வந்து எவ்வளோ சிறப்பாக கொண்டாடணுமோ அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்காக உழைத்தவர்கள், இரவு பகலாக உழைத்தவர்கள் இளம் வழக்கறிஞர்கள் தான். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கின அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது போல் வந்து எல்லா இடங்களிலும் வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டுனா இன்னும் சந்தோஷமாக தான் நாங்கள் இருப்போம்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. உங்க ஸ்டைலில் அரியலூர் வெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சொல்லுங்க. உங்க ஸ்டைல்லனா ஒரு வழக்கறிஞர் ஸ்டைலில் சொல்லுங்க.
ariyalur vibes வந்து இன்ன வரைக்கும் அரசியல் ரீதியாக வரல. அதனால் வந்து ஃபாலோ பண்ணுறதை பற்றி நாங்கள் இனிமேல் தான் யோசிக்கணும். அரசியல் ரீதியான களம் வந்து உங்கள்கிட்ட வந்து சரியாக அமையலைன்னு தான் நான் நினைக்கிறேன். சினிமா தேட்டரில் போய் நின்றுக்கிட்டு இது எடுக்கிறது இதெல்லாம் வந்து எங்களுக்கு செட் ஆகாது. வழக்கறிஞராக இவர் கேட்டார், நான் சொல்லிட்டேன்.
ஆக்சுவலி பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே ஸ்பெஷல் என்ன அப்படின்னா பொங்கல் தான்.
நம்முடைய மாவட்டம்
இல்ல இல்ல, சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் தருவாங்க. அண்ட் இங்க வந்து நம்ம சமத்துவ பொங்கல்ல எக்ஸ்ட்ரா என்ன தந்திருக்காங்க அப்படின்னா புளியோதரை தந்திருக்காங்க, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம் இதெல்லாம் தந்திருக்காங்க. டேஸ்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்மெல் வந்ததுல இருந்து சூப்பரா இருந்தது. அண்ட் குட்டீஸ்ங்க வந்து டான்ஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்க கிட்ட பேசிடலாம். எப்படி இருக்கு? நீங்க நியூவான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கீங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டேஜ்ல ஏறி டான்ஸ் பண்றோம், எப்படி ஃபீல் பண்றீங்க? ஹாப்பியா இருக்கா? எப்படி இருக்கு? ஜாலியா இருந்துச்சா? உங்களுக்கு எப்படி இருந்தது? ரொம்ப
ஒரு பக்கம் மகளிர்கள் வந்து அந்த பொங்கல் வைக்கிறது, அதுக்கு மேல இருக்கவங்க அந்த விழாக்களை பார்த்துருந்தாங்க. முக்கியமா இந்த ஏரியாவுக்கு ஏன் வந்தோன்னு வைங்களேன், காளையை அடக்கும் காளையர்கள், அதாவது ஒரு ஒரு புடிமான ஒரு டீம் இருப்பாங்க இல்லையா, அந்த டீம் தான் நம்ம வியூ பண்ண வந்திருக்கோம். இல்ல ஹாய் சொல்லுங்க அண்ணா, இந்த பொங்கல் விழா எப்படி கொண்டாடுறீங்க, எவ்வளவு என்ஜாய் பண்றீங்க, அப்படியே உங்க ஸ்டைல்லே சொல்லுங்கண்ணே.
முதல்ல நான் வந்துட்டு ariyalur வைப்ஸ்க்கு எங்களுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சிறப்பாக ariyalur vibes பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
நன்றிண்ணே.
இப்போ அரியலூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நீதித்துறையும் வழக்கறிஞர்களும் சேர்ந்து இந்த சமத்துவ பொங்கலை நாங்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கிரிக்கெட் போராட்டம் நம்ம ஊர்ல நடந்தப்ப காளையை அடக்குனாதான் கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கணேஷ்குமார் சார் சொன்னாரு. இப்ப காளையை அடக்க போறாரு, நம்ம பாக்குறோம். சார் வாங்க வாங்க.
மணலோட.
இதே ஜோர்ல போய் நானும் தொட்டு போட்டுக்கிட்டாதான் உண்டு, நானும் தொட்டு பார்த்துக்கிறேன் ஒரு வாட்டி. அண்ணே கோச்சிக்காதண்ணே, thank you. இந்த காளையர்கள் காளையை அடக்கிட்டாங்க, நாமளும் என்ஜாய் பண்றோம். வாங்க அடுத்த டீம் கிட்ட போகலாம். ராஜசேகர் சாரும் பிடிச்சிக்கிறேன்ட்டாரு. வாங்க சார் வாங்க. இல்ல இது அடக்கிறதா இருந்தாலும் இங்க அப்படிதாங்க அடக்குவோம்.
நம்ம நாட்டுல எத்தனையோ பண்டிகை கொண்டாடி இருக்கோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியமான ஒரு பண்டிகை அப்படின்னா அது பொங்கல் விழா தான். இந்த பொங்கல்ல எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயமே என்ன அப்படின்னா நம்மளோட வீரத்தை வெளிப்படுத்தணும் அப்படிங்கறதுதான். அந்த வகையில இப்ப நான் எந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுல இருக்கேன். ஐயோ அப்படின்னு நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் வீர தமிழச்சி ஆக்கும்.
இப்போது விருமாண்டி படத்தில் அபிராமி அந்த காளக மாட்டை அவுத்து விட்ட உடனே அழைத்து செல்வது போல் நமது ஆங்கர் அவர்கள் காளையை அவுத்து விட்ட உடனே கேட்டு வர அழைத்து வருவார்கள் என்பதை நான் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புடிச்சேன் பாரு ஒரு புடி. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.